தும்ப இலை, அந்த தும்ப இலையை வந்து பறிச்சு நல்லா சாறு எடுத்துக்கோங்க, சரிங்களா? சாறு எடுத்துட்டு அது கூட வந்து கற்பூரவள்ளி சாறும் சேர்த்திக்கணும். அதாவது தும்ப இலை சாறு ஒரு 5 ml எடுக்கிறீங்கன்னா கற்பூரவள்ளி சாறு ஒரு 5 ml எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல வந்து 5 சொட்டு, சரிங்களா? இந்த மூக்குல 5 சொட்டு, இந்த மூக்குல 5 சொட்டு விடணும். விட்டுட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஒரு மைல்டா உள்ள ஒரு எறும்பு ஊறுறது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா அதுக்கு பயப்படக்கூடாது, அது ஃபுல்லா சளியில கரைச்சி வெளியே தள்ளுறதுதான், சரிங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு எச்சு வந்து துப்பிட்டே இருக்கணும் போல இருக்கும். நீங்க எச்சு துப்பிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த சளி ஃபுல்லா வந்து கோழை கோழையா வெளியே வருது உங்களால பார்க்க முடியும். சம்டைம்ஸ் அந்த கிரீன் கலர் சாறு விட்டதுனால கிரீன் கலர்ல கூட அந்த கோழை வரலாம், ஆனா பயந்துக்க கூடாது, சரிங்களா? இதை வந்து வாரத்துக்கு 3 டைம் பண்ணுங்க. இந்த வாரம் பண்ணுங்க, அதே மாதிரி அடுத்த வாரமும் பண்ணுங்க. இது பண்ணிட்டு சளி ஃபுல்லா எப்படி கரைஞ்சு வந்துருச்சா, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுங்கிறத பாருங்க. இதுலயும் நல்லா குறைஞ்சு வந்துரும். அப்படி குறைஞ்சு வரலனாலும் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? திருநெல்வேலியில நம்ம ஆர்ஜேஆர் மருத்துவமனையோட கிளை இருக்கு. நீங்க போய் டாக்டரை நேர்ல கன்சல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாடி பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உங்க உடலுக்கு ஏத்த மாதிரியான மூலிகை மருந்துகளை கொடுப்பாங்க. இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு 2 வருஷமா இருந்த சைனஸ் பிரச்சனை எங்க இருக்குன்ற இடமே தெரியாத அளவுக்கு குறைஞ்சு வந்துரும்.